ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சில விஷயங்களை என்னிடத்தில் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இதற்கு மேலும் என் பிள்ளையான உன்னை நான் ஏமாற்ற விரும்பவில்லை தங்கமே. நீதான் உன் துணையே உயிர் உலகம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கே உன்னுடைய துணை எப்படி இருக்கின்றார்? உன்னை நினைக்கின்றாரா? உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கின்றதா என்ற உண்மையை உன்னிடத்தில் கூறப்போகின்றேன். சில மன வருத்தம், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வேதனைகள், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை என பல விஷயங்கள் உங்கள் இருவரின் வாழ்க்கையையும் இப்பொழுது வீண அடித்தது போல் பிரிந்துள்ளீர்கள். பல பிரச்சனைகள் உங்களால் ஏற்பட்டு நீங்கள் இருவருமே பிரியக்கூடிய நிலைமை ஏற்பட்டு உங்கள் குடும்பத்தாரின் மனதையும் சிதைத்துவிட்டு இப்பொழுது தனித்தனியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஒருவருக்கொருவர் மாறி மாறி குறை கூறி கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இதில் உண்மையான தவறு யார் என்பதை இன்று வரை யாராலும் சொல்ல முடியாது. சில பேர் உன்னை தவறாக கூறுகின்றார்கள், சில பேர் அவரை தவறாக சொல்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு உண்மையை கூறுகின்றேன். உன்மீதே தவறே இருந்தால் கூட நீ இன்று வரை உன்னுடைய துணையை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். அவருடன் நான் வாழ்வேன், ஆனால் இப்பொழுது அவர் திருந்த வேண்டும் என்பதற்காக சிறிய இடைவெளி கொடுத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றாய். ஆனால் அங்கு உன் துணையோ என் துணை என்னை பிரிந்து விட்டார் என்று கூறி பல பேரிடம் பேசி கொண்டிருக்கின்றார். பல தவறான உறவுகளை அவரே வளர்த்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றிய சற்று நினைவு இல்லாமல் அவர் அவருடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். மறுமணம் செய்து கொள்ளக்கூட அவர் இப்பொழுது தயாராகிவிட்டார். உன்னை ஏமாற்றும் எண்ணம் அவருக்கு வந்துவிட்டது. மீண்டும் உன்னுடன் இணைந்து வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தையே அவர் மறந்துவிட்டார். இப்பொழுது எதுவும் நடக்காதது போல், உன்னிடத்தில் சண்டை போடாதது போலும், உன்னிடத்தில் சில சமயங்களில் பேசினால் கூட இப்பொழுது அவர் மனம் முழுவதும் நீ இல்லை என்பது தெரிந்துவிட்டது. அவருடைய மனதில் இருந்து உன்னை எடுத்து தூக்கி எறிந்து விட்டார். இப்பொழுது உன்னை ஏமாற்றுகின்றார். பிரிந்து இருக்கும் உங்களால் இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது தங்கமே. அவர் வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர் உன்னை இப்பொழுது ஒரு பகடைக்கால் போல சித்தரித்து கொண்டிருக்கின்றார். இனிமேல் உன்னுடன் சேர்ந்து வாழவே கூடாது என்ற முடிவில் நிலையாக இருக்கின்றார். எனவே பல பேரிடம் பேசிக்கொண்டு அவருடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கழித்துள்ளார். அவருடைய குடும்பத்தார்களும் அவரை கண்டு கொள்ளவே இல்லை.
அவர் விருப்பப்படி அவரை விட்டு விட்டார்கள். இதற்கு மேல் நீதான் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். மீண்டும் உன் துணையை நம்பி ஏமாறாதே தங்கமே. நீ ஏமாற்றத்திற்காகவே பிறந்தவர் அல்ல. உன்னால் சாதிக்க முடியும். நீ அதனை நோக்கி செயல்படு. நிச்சயம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். உன் அப்பா நான் துணை நிற்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.